ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2023 நடந்த இன்ஜினியரிங் அட்மிஷனோட ஒரு ஷாக்கான ரிப்போர்ட் தான். என்ன சார் ஷாக்கு கீக்குன்ட்டுலாம் பயப்படுத்துறீங்க அப்படின்னு நினச்சிருக்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நம்ம 2024 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கிற கோர்ஸ் என்னன்னு இப்போவே கணிச்சிடலாம். எல்லாருமே என்ன விரும்புகிறீங்க? Computer science and ECE. இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஏஐடிஎஸ்ங்கிறது ஹைப்பில் இருக்குது. அது எல்லாரும் தெரிஞ்சுட்டு அங்கே போய் சேர்றாங்க, இல்லைன்னு நம்ம சொல்லலை. அதோட ஹைப் வந்து 2023 இருந்தது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மாணவர்கள் விரும்பாத கோர்ஸ் எது அப்படிங்கிறது 2023ஓட பற்றி பார்த்துடலாம். சார் 2023ஓடது பார்த்து நாங்கள் என்ன சார் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து உங்களுடைய ரொம்ப முக்கியமான அனாலிசிஸ். ஏன்னா இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் 2024 நடக்க போகிற கவுன்சிலிங்கில் நீங்கள் அந்த தப்பை பண்ண மாட்டீங்க. ஒரு தவறு நடந்திருக்குது, அது சில மாணவர்கள் அதை புறக்கணித்து மேனேஜ்மெண்ட்லேயோ இல்லை வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை இந்த மாதிரி இது போய் சேர்ந்துட்டாங்க தவிர நல்ல கல்லூரியை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னு பாருங்களேன். 1,44,652 சீட்டு இருந்திருக்குங்க போன வருஷம். அதில் 1,02,949 சீட் வந்து ஃபில் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 71.17% சீட் வந்து ஃபில் ஆயிருக்கு. இது வந்து ரொம்ப ஹாப்பியான நியூஸ். முந்தைய வருஷத்தை இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் விட கவுன்சிலிங்கில் சீட்டு வந்து ஃபில் ஆயிருக்கிறது வந்து ரொம்ப அதிகம் இது. ஸோ இந்த வருஷமும் இந்த பர்சன்டேஜ் பார்க்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். 75% சீட்டு வந்து இந்த வருஷம் ஃபில் ஆகும் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை 80 கூட ஆகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இன்ஜினியரிங்கோட மோகம் வந்து பசங்க மத்தியில் இருக்க தான் செய்யுது. ஸோ அதில் வந்து 41,703 சீட்டு வந்து வேக்கண்ட்டாக இருக்குது. அந்த வேக்கண்ட்டான சீட்டு எது? Mechanical, civil, agri, biomedical, aeronautical. Sir இது மட்டும்தானா, வேறு எதுவும் இல்லையா? நான் ஆல்ரெடி இந்த மாதிரி டேட்டா அனாலிசிஸ் போட்டிருக்கேன். இதை வச்சு இதே மாதிரி வந்து எவ்வளோ சீட்டு வந்து ஒரு கோர்ஸில் ஃபில் ஆகிருக்கு, எவ்வளோ சீட்டு எடுத்துருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கணிச்சோம். சரிங்களா? அந்த வீடியோ பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்கு பார்த்துக்கோங்க. பட் இது வந்து ரொம்ப அதிகமாக மாணவர்கள் விரும்பாத ஒரு கோர்சஸ் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வேக்கண்ட் ஆன கோர்சஸ் வந்து 2023 இதுதான். மெக்கானிக்கல் 8,898 சீட்டு வந்து வேக்கண்ட். இதில் நீங்கள் பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும். இதில் ஒரே ஒரு விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த 8,098 சீட்டும் வந்து மொக்க சீட்டாக இருக்காது. அதாவது நல்ல கல்லூரியோட சீட்டும் இதில் இருக்கும். இதில் பாரபட்சம் பார்க்காம ஒரு விஷயமும் நடந்திருக்கு. நல்ல கல்லூரிகளில், நல்ல கல்லூரினா என்ன, எல்லாமே நல்லா இருக்கணும். பிளேஸ்மெண்ட்டும் நல்லா இருக்கணும், மார்க் ஸ்கோரிங்கும் நல்லா இருக்கணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் நல்லா இருக்கணும், லேப் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும். அது எல்லாமே பார்த்து ஃபீஸும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நல்ல கல்லூரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீட்டு ஃபில் ஆகலை. எதில் அப்படின்னா மெக்கானிக்கல் சிவிலில் அதிகமாக ஃபில் ஆகலை அப்படிங்கிறது பார்க்குறோம் இங்கே. ஸோ அதோட வெளிப்பாடு தான் இங்கே இப்படி காட்டியிருக்கு இந்த நம்பர்ஸ். ஸோ நல்ல கல்லூரியில் மட்டும்தான் ஃபில் ஆகலையா சார்? நல்ல கல்லூரியில் ஒரு 30% ஃபில் ஆகலை, ஒரு 70% மட்டுமே ஒரு தரம் குறைந்த கல்லூரிகள் மட்டும் ஃபில் ஆகாமல் இருக்குது. அதாவது ரொம்ப டவுனில் இருக்கிற ரேங்கிங்கில் இருக்க காலேஜஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் சிவில் ஃபில்லே ஆகாது, சீட்டே ஜீரோ தான். ஐ மீன் யாருமே எடுக்க மாட்டாங்க. இந்த நல்ல கல்லூரிகளில் ஒரு 10-12 சீட்டெல்லாம் விட்டுறாங்க. அது ஏன் அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் மோகம் வந்து அதிகமாக இருக்கிறனால விட்டுறாங்க. சரி, பரவாயில்ல, இருந்தாலும் பார்த்தலாம் டேட்டா. மெக்கானிக்கலில் 8898 சீட்டு வந்து வேக்கண்ட்டாக இருந்திருக்கு போன வருஷம். சிவிலில் வந்து பார்த்தீங்கன்னா 5729 சீட்டு வந்து வேக்கண்ட்டாக இருந்திருக்கு. அக்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா 1091 சீட்டு வந்து வேக்கண்ட்டாக இருந்திருக்கு. பயோமெடிக்கலில் 984 சீட்டு வேக்கண்ட்டாக இருந்திருக்கு. ஏரோநாட்டிக்கலில் 476 சீட்டு வேக்கண்ட்டாக இருக்குது. இது மட்டும் தான் வேக்கண்ட்டாக இருக்கா sir? Robotics, automation, food technology, அதுக்கப்புறம் மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸு, இந்த மாதிரி பல செகண்டரி பிரான்ச்சஸ் வந்து வேக்கண்ட்டாக தான் இருந்திருக்கு. நான் ஹையஸ்ட் நம்பர்ஸை சொன்னேன், அவ்வளோதான். ஸோ இதில் வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது போன வருஷம் 24 காலேஜஸ் வந்து 100% சீட் வந்து ஃபில் பண்ணிட்டாங்க கவுன்சிலிங்கில். கவுன்சிலிங் கோட்டாவில், கவர்மெண்ட் கோட்டாவில் 100% சீட் வந்து ஃபில் ஆகிட்டாங்க. அந்த 24 கல்லூரிகள் எது சார்? நான் ஆல்ரெடி டயர் 1ன்னு சொல்லிட்டு 29 கல்லூரிகள் நான் போட்டிருக்கேன், அதுதான் அது. ஸோ அடுத்தது 125 காலேஜஸ் வந்து 90% சீட்டு வந்து ஃபில் ஆயிருச்சு. இந்த சீட் ஃபில்லிங் வச்சு நிர்ணயிச்சிடலாமாங்க சார் அந்த கல்லூரி நல்ல கல்லூரியா அப்படின்னு? கண்டிப்பாக நிர்ணயிக்கலாம். ஏன்னா மாணவர்கள் தெரிஞ்சு இதே மாதிரி பார்த்து தானே எடுத்திருப்பாங்க. யூடியூப் சேனலும் சரி, இல்லை வந்து ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம்லையும் சரி, இல்லை வந்து நேரில் போய் பார்த்து தானே எடுத்திருப்பாங்க. 90% மக்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 125 கல்லூரிகளில் ஃபில் ஆயிருச்சு சீட்டு. ஸோ ரொம்ப ஹாப்பி தான் அது. 177 கல்லூரிகளில் 80% சீட்டே ஃபில் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? அதில் 308 காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா 50% சீட்டு மட்டுமே ஃபில் பண்ணியிருக்காங்க. மீதி 50% சீட்டு வந்து ஃபில் பண்ணலை. 19 கல்லூரிகளில் லெஸ் தென் 10 சீட்ஸ், 19 காலேஜஸ் வந்து 10 சீட்டுக்கும் கீழே தான் ஃபில் ஆயிருக்குங்க. ஓவராலே ஒரு காலேஜில் எவ்வளோ பேர் படிப்பாங்க, 10 சீட்டு கீழே நான் நினச்சி பாருங்க. அதில் 6 கல்லூரிகள் வருத்தமான ஒரு நிலைமையில் எந்த சீட்டுமே ஃபில் ஆகலை அப்படிங்கிற டேட்டா கிடச்சிருக்கு போன வருஷம். ஸோ இது வந்து எப்படி பார்க்கப்படுகிறது அப்படின்னா இந்த வருஷமும் இதே மாதிரி தான். அதனால தான் அண்ணா யூனிவர்சிட்டி என்ன பண்ணாங்க, 11 காலேஜஸ் வந்து மூடிட்டாங்க. எதனால் அப்படின்னா அந்த சீட்டு பர்சன்டேஜ் லெவல் ஆஃப் ஃபில்லிங் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து 10% கீழே இருக்க காலேஜஸ் எல்லாமே ஓரளவுக்கு அஃபிலேட்டட் கொடுக்காம அந்த 11 கல்லூரி தூக்கிட்டாங்க. ஏன்னா அதில் ஃபேக்கல்ட்டி ஃபெசிலிட்டிஸும் இருக்காது, எதுவுமே இருக்காதுங்கிறப்போ 10% கீழே மாணவர்கள் சேர்க்கை இருந்தால் என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் அண்ணா யூனிவர்சிட்டி தூக்கியிருப்பாங்க. சரி, ஓகே, ரைட். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். கவுன்சிலிங்கில் வந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டேட்டாஸ் எல்லாம் தெரிஞ்சு வைங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி வீடியோ போடுறது. ஸோ இதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டுமே 84% மாணவர்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு ஹை நம்பர் தெரியுங்களா அது.
நான் வந்து டீட்டெயிலாகவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இசியில் மட்டும் 77.21%. இந்த வருஷமும் இதே மாதிரி தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இசி தான் அதிக ஃபில் ஆக போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு என்கிட்ட கேட்கறது 80% மாணவர்கள் இது ரெண்டு கோர்ஸ் தான். அடுத்தபடியாக ஏஐடிஎஸ் 84.91% வந்து சீட்டு வந்து ஃபில் ஆகிடுச்சு போன வருஷம். சைபர் செக்யூரிட்டி 84.91%, ஐடி 88.23%, ஏஎம்எல் 81.01%. இதில் சிஎஸ்பிஎஸ்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 88% சீட்டு வந்து போன வருஷமே ஃபில் ஆகிடுச்சு. அது நல்ல கல்லூரியாக இருந்தானே, மொக்க கல்லூரியாக இருந்தானே, எந்த கல்லூரியாக இருந்தாங்கன்னா சீட்டு தாறுமாறாக பசங்க வந்து எடுத்துட்டாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து கவனிக்கும். ஏன்னா இதில் 84% சீட்டு ஃபில் ஆயிடுச்சுன்னு ஹாப்பியாக இருந்துக்கலாம். இதில் நீங்கள் ஒரு விஷயம் கவனிங்க, நல்லா கவனிங்க. இங்கே 8000 சீட்டு விட்டுட்டாங்க மெக்கானிக்கலில். சரி, ஓகே, இதில் நல்ல காலேஜ் சீட்டுன்ட்டு எவ்வளோ சார் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டால் அப்ராக்சிமேட்டாக ஒரு 2000 சீட்டு சொல்லலாம். அந்த 2000 சீட்டை மிஸ் பண்ணது யார்? அவங்க மெக்கானிக்கல் வேண்டான்னு நினைக்கிறவங்க. நல்ல கல்லூரியும் கூடயே வேண்டாம். நான் முதல்ல சொல்கிற டைலாக் தான், நீங்கள் ஏதோ ஒரு கல்லூரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறதுக்கு நல்ல கல்லூரியில் core branches mechanical, triple E, civil இந்த மாதிரி ஏதாவது கோர்சஸ் படிச்சுட்டு போகிறது நல்லது. இந்த அக்ரி, இந்த பயோமெடிக்கல், ஏரோநாட்டிக்கல்லாம் எடுக்கும்போது நீங்கள் யோசிச்சு தான் எடுக்கணும், உங்களுக்கு இது தகுந்ததா, உங்களால் இது படிக்க முடியுமான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மெக்கானிக்கல் சிவில்லாம் வந்து தாராளமாக எடுத்து படிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது அந்த பிரான்ச்சஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை பிரான்ச்சஸில் நாலேஜ் இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா தயவுசெய்து எடுக்காதீங்க. தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா காலேஜை விசிட் பண்ணி அந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடிக்கிட்டே பேசி பாருங்கள், இல்லை வந்து நிறைய எக்ஸ்பர்ட் சொல்கிறதையும் பாருங்கள். ஏன்னா வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பிரான்ச்சை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த குரூப் எடுங்கன்னு தான் சொல்கிறேன். இது பல எக்ஸ்பர்ட் சொல்கிறது தான். சரி, ஓகே, நல்ல கல்லூரிகளில் நீங்கள் வந்து மெக்கானிக்கல் சிவில் சீட் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, நல்ல கல்லூரிகளில் சீட்டு ஃபில் ஆகாமல் தான் இருந்திருக்கு. அதுக்கு உதாரணம் தான் இங்கே பார்த்தோம். 125 கல்லூரியில் 90% சீட் தான் ஃபில் ஆயிடுச்சு. அந்த 10% சீட்டு என்னது? சிவில், மெக்கானிக்கல் அந்த செகண்டரி பிரான்ச்சஸ் தான் ஃபில் ஆகலை. ஸோ அந்த சீட்டை லோ கட் ஆஃப் வாங்கின மாணவர்கள் கண்டிப்பாக எடுக்கணும்னு நான் வந்து வேண்டுகிறேன். ஏன்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதில். ஸோ நம்ம அது சூட்டிப்பாக இந்த வருஷம் சாய்ஸ் ஃபில்லிங் கரெக்டாக பண்ணி எடுக்கிறோம். ஏன்னா உங்களுடைய கம்ப்யூட்டர் சயின்ஸோட மோகம் நிற்காது, எனக்கு தெரியும். கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஏடிஎஸ், ஏஎம்எல்லாம் நீங்கள் எந்த கல்லூரியில் கிடைச்சாலும் எடுத்துக்குவீங்களாட்டு அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அதோட பின்விளைவு என்னன்னு தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற தப்பு இல்லை, அது இந்த கல்லூரிகள் கரெக்டான கல்லூரியில் போய் படிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நம்ம டாக்டர் வேல்ராஜ் அவர்கள் சொல்கிறது வந்து அதுதான், அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் சொல்கிறது அதுதான். கரெக்டாக வந்து ஃபேக்குல்ட்டி நல்லா இருக்க கல்லூரியில் மட்டும்தான் எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆரம்பித்து சொன்னார். இது உண்மையான விஷயம். நிறைய கல்லூரிகளில் இது மிஸ் பண்ணுறாங்க. அந்த கல்லூரியை கொஞ்சம் பார்த்து தேர்ந்தெடுத்து உள்ளே போங்க.
இதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். ஸோ இந்த 125 காலேஜஸ் என்னென்னங்கிறது நான் ஆல்ரெடி லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில். அதாவது இந்த 125 காலேஜ்னா, இந்த 125 காலேஜ்னா டோட்டலாக டயர் 1, டயர் 2, டயர் 3 லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். அந்த கல்லூரிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சீட் ஃபில் ஆயிருக்கு போன வருஷம். ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து அதிகப்படியாக நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கில் வைக்கலாம். அடுத்து 177 காலேஜஸ்ங்கிறது இந்த 150 கீழே வர்றவங்க வந்து கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணலாம். அந்த நல்ல கல்லூரிகள் நிறையாவே இருக்குது, கண்டிப்பாக எடுத்துக்கலாம். மொத்தமாக 460 கல்லூரிகளில் நீங்கள் நினச்சி பாருங்கள், 24 கல்லூரி மட்டும்தான் 100% சீட்டே ஃபில் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ நினச்சி பாருங்கள் அந்த டேட்டா என்ன சொல்லுதுன்னு. ஸோ சீட் அப்படி தாங்க இருக்குது, நமக்கு கரெக்டான காலேஜில் அமையணும் எல்லாமே. ஸோ அதுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பக்காவாக பண்ணணும். நீங்கள் 100 கட் ஆஃபாக இருந்தாலும் சரி, 80 கட் ஆஃபாக இருந்தாலும் சரி, என்ன கட் ஆஃபாக இருந்தாலும் சரி, அதுக்கு நம்ம கரெக்டாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணால் மட்டும்தான் சீட் கிடைக்கும். That's it. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக இந்த டேட்டா உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மாணவர்கள் அதிகம் விரும்பாத கோர்ஸ் இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அண்ட் thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தெரிவிங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.